மவுண்ட் பேட்டன் இந்தியாட வைஸ்ராய் அவர் தலைமை பணங்குற ஒரு கமிட்டியில இன்னொரு மெம்பர் டாக்டர் அம்பேத்கர் அம்பேத்கரோடு சேர்ந்து பயணம் பண்றாரு மவுண்ட் பேட்டன் மவுண்ட் பேட்டன் ரொம்ப அம்பேத்கர் மேல வச்சிருக்காரு மகாத்மா காந்தி ஹையஸ்ட் ரிகார்டு வச்சிருக்காரு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அம்பேத்கர் மேல ஜவஹர்லால் நேருடைய மரியாதை என்னன்னு ஒரு வார்த்தை சொல்லட்டுமா

எந்த குறையும் சொல்ல முடியாது மகாத்மா காந்தியால மதிக்கப்பட்டவர் எல்லாராலையும் மதிக்கப்பட்டவர் அறிவாளி மவுண்ட் பேட்டன் ரொம்ப மதிப்பாரு யாரு அம்பேத்கர் சோ அவர் பூரி ஜெகநாத் டெம்பிள் இன்வைட் பண்ண போது கூட்டிட்டு போறாரு நம்பனா நம்ம தான் நம்பாட்டி போங்க பூரி ஜெகநாத் டெம்பிள்ல மவுண்ட் பேட்டன் மட்டும் அனுமதிக்கப்பட்டார் அம்பேத்கர் வெளியில் நிறுத்தப்பட்டார் எந்த நாட்டில இருந்தோ வந்த வெள்ளக்கார இந்த நாட்டு கோயிலுக்குள்ள போகலாமா இந்த நாட்டுல பிறந்து வளர்ந்தவன் இந்த கோயில் போக கூடாதான் நாடா இது நாடா இது சார் இது என்னைக்கோ முடிஞ்ச கதைன்னு சொல்லாதீங்க ஒரு வாரம் முன்னாடி யூடியூப்ல வந்தது ஒரு கோயிலுக்குள்ள யாரோ ஒருத்தர் போயிட்டாருன்னு அந்த கோயில் நிர்வாகி திட்டுறாரு திட்டலாமா அப்படி நீ எப்படி உள்ள வந்தே அப்படின்னு கேக்குறாரு கேட்கலாமா அப்ப இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அடைய வேண்டிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா மவுண்ட் பேட்டன் பூரி ஜெகநாத் டெம்பிள்ல பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்கப்படுகிறார் டாக்டர் அம்பேத்கர் வெளியில் நிறுத்தப்படுகிறார் என்ன நாடு சார் இது இது பொறுப்பதில்லை இது பொறுப்பதில்லை